கற்ற பொய் நூல்கள் காணத்தே மறந்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது. சிவநேரி ஒன்றே எங்கும் தலையெடுத்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
தாரணி முதல் வானம் உடுத்தது. இரவாரம் தான் எனக்கு கொடுத்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
ஆனந்த நாடகம் ஆடுதல் சார்ந்தது. அடுத்த தருணம் இதுவாக நேர்ந்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
ஈனந்த மாயை இருள் வீணை சேர்ந்தது. என் அருட்ஜோதி என் உள்ளத்தில் ஆர்ந்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
நித்திய ஞான நிறையமுதுண்டனன். இந்த உலகியல் சந்தையை விண்டனர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
வஞ்சகர் அஞ்சினர் வாய் மூடி சென்றனர். வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
தஞ்சம் ஏமக்கருள் சாமி நீ என்றனர். சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
தஞ்சம் எமக்கருள் சாமி நீ என்றனர். சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
புறங்கூறினோரெல்லாம் புல்லென போயினர். பொற்படி கீழ்ப்புற மீளவும் மேயினர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
கூறினோம் என் செய்வோம் என்று கூயினர். வாழிய என்ற சொல்வாயினர் ஆயினர்.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
வெவ்வினை காடெல்லாம் வேரோடு வெந்தது. வெய்ய மாமாயை விரிவற்று நொந்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
செவ்விய ஞானம் சிறப்புற வந்தது. சித்திகள் யாவையும் செய்திடத் தந்தது.
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.